வணக்கம். கொழும்பு பத்திரிகைகள் ஓர் பார்வை நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2016ஆம் ஆண்டினூடாக சந்திக்கின்றோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனியதொரு பொழுதாக நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்லப் போகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் வழமை போலவே கொழும்பிலிருந்து பிரதான தமிழ் பத்திரிகைகள் வெளிவந்திருக்கின்றன. அந்த பத்திரிகை செய்திகளை நாங்கள் முதலில் பார்க்க போகின்றோம். முதலில் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். FCID 20 முக்கிய சம்பவங்கள் தொடர்பில் துரித விசாரணை என்கின்ற தலைப்பில் இன்றைய தினகரனின் பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருக்கின்றது. அதாவது 50 அரச சட்டத்தரணிகள் பணியில் தாமதங்களையும் தவிர்க்கவும் யோசனைகள் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவு அதன் விசாரணைகளை துரிதப்படுத்தும் நோக்கில் 20 முக்கியமான சம்பவங்களை தனியாக தெரிவு செய்துள்ளதுடன் எதிர்வரும் வாரங்களில் அதன் மீதான விசாரணைகளை நிறைவு செய்யவும் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் வாரங்களில் இருந்த 20 சம்பவங்கள் குறித்த விசாரணைகளை பூர்த்தி செய்வதே போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவின் பிரதான பணி என அதனுடன் சம்பந்தப்பட்ட சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த 20 சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் எந்தளவில் இருக்கின்றன என்பது குறித்து தகவல்களை வெளியிடுவதற்கு அந்த அதிகாரி மறுப்பு தெரிவித்து விட்டார். முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ள 20 சம்பவங்களில் சில கடந்த காலங்களில் ஊடகங்களில் பிரபலமாக பேசப்பட்டுள்ளன. ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியில் உள்ள முக்கியமான அரசியல்வாதிகள் இவற்றுடன் தொடர்பு பட்டுள்ளனர். சம்பவங்களின் பாரதூரத்தன்மை மற்றும் மோசடியின் தன்மையை அடிப்படையாக கொண்டே 20 சம்பவங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு அந்த அதிகாரி சுட்டிக்காட்டினார். கடந்த வருடம் நவம்பர் மாதம் வரையில் போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவு 200க்கும் அதிகமான முறைப்பாடுகளை பெற்றிருந்தது. இந்த முறைப்பாடுகளை பாரதூரமானவையாக இருந்தாலும் ஒவ்வொன்றாக விசாரணை செய்வதற்கு போதியளவு ஆளணி மற்றும் வளப்பற்றாக்குறை காணப்பட்டது. இதனால் தாமதங்கள் குறித்து பாரிய விமர்சனங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. எனவேதான் முறைப்பாடுகளை வகைப்படுத்தி முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய முறைப்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தீர்மானித்தோம். இதற்கமையவே 20 சம்பவங்கள் தெரிவு செய்யப்பட்டு கூடிய விரைவில் அவை முடிவுக்கு கொண்டுவரப்பட உள்ளதாக பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரியொருவர் தெரிவித்தார். அதே நேரம் தனது நிர்வாகத்தின் கீழ் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு பலப்படுத்தப்படும் என புதிதாக பதவியேற்றுக் கொண்ட போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர ஊடகவியலாளர் சந்திப்பில் வலியுறுத்தியிருந்தார். விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. இதனை நிறைவேற்றுவதற்கு போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். விசாரணை என்ற போர்வையில் அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு இடமளிக்கப்படாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை விசாரணை விசாரணைகளை விரைந்து முன்னெடுப்பதற்காக ஊழல் மோசடி விசாரணையாளர்கள் உட்பட 50 அரச சட்டத்திறனிகள் பணியில் அமர்த்துவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளை பூர்த்தி செய்வதற்காக சட்டமா அதிபர் திணைக்களம் 31 அரசு சட்டத்திறனிகளை பெற்றிருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளை மேலும் துரித கதியில் பூர்த்தி செய்யும் நோக்குடன் மேலும் 20 அரச சட்டத்தரணிகளை பணிக்கு அமர்த்தவிருப்பதாக தெரிய வருகிறது என்று தினகரனின் பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருக்கின்றது. FCID 20 முக்கிய சம்பவங்கள் தொடர்பில் துரித விசாரணை என்கின்ற தலைப்பில் தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். வடமாகாண சபையின் சமஷ்டி யோசனைக்கு எதிராக போர்க்கொடி என்கின்ற தலைப்பில் தமிழ் மிரரின் பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வடக்கு கிழக்கு இணைந்த வடமாகாணத்திற்கு சமஷ்டி ஆட்சி முறைமை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அரசியல் அமைப்பு திருத்தத்தில் உள்ளடக்க வேண்டும் என வடமாகாண சபையில் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு வடக்கு தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் இருந்து கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டு வருகின்றது. அரசியல் அமைப்பு திருத்தத்தில் வடமாகாண மக்களின் அரசியல் எதிர்பார்ப்புகள் அபிலாஷைகளை உள்ளிட்டுக் கொள்ளும் வகையில் மேற்படி யோசனை திட்டத்தை தயாரித்துள்ள வடமாகாண சபை அதனை ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் இருவர் தவிர ஏனையோரின் ஏகமனதாக வரவேற்புடன் கடந்த வெள்ளிக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த யோசனை திட்டத்திற்கு எதிராக கருத்து வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வடக்கையும் கிழக்கையும் ஒன்றிணைப்பதற்கான எந்தவொரு அவசியமும் ஏற்படவில்லை என்றும் அதற்கான தேவையும் இல்லை என்றும் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் முகமது நசீர், வடக்கையும் கிழக்கையும் ஒன்றிணைப்பதென்பது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் முக்கிய குறிக்கோளாகும் என்றார். இருப்பினும் வடக்கில் உள்ள பொதுமக்களுக்கோ அல்லது கிழக்கைச் சேர்ந்த மக்களுக்கோ அவ்வாறானதொரு தேவையொன்று இதுவரையில் ஏற்படவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஹசன் அலி, தமிழ் பேசும் மக்களுக்காக தனியானதொரு மாகாணம் அமைய வேண்டும் என்று வடமாகாண சபையினால் நிறைவேற்றப்பட்டுள்ள யோசனையை அரசியல் பிரச்சினையாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை என்றும் எந்தவோர் அரசியல் கட்சிக்கோ அல்லது அமைப்புக்கோ தனது யோசனையை முன்வைக்கக்கூடிய முழு சுதந்திரம் இருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இந்த யோசனை நடைமுறையில் கொண்டுவரப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இணக்கப்பாட்டுடனேயே முடிவெடுக்கப்பட வேண்டும் என்றும் ஹசன் அலி சுட்டிக்காட்டினார். வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணத்திற்கு சமஷ்டி ஆட்சி முறைமை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை புதிய அரசியல் அமைப்பில் உள்ளடக்க வேண்டும் என வடமாகாண சபையில் முன்வைக்கப்பட்ட யோசனை கடந்த வெள்ளிக்கிழமை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனால் இந்த யோசனை சபையில் முன்வைக்கப்பட்டது. இந்த யோசனையை தயாரிப்பதற்காக வடமாகாண சபையினால் விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருந்தது. இக்குழு வடக்கின் பல பிரதேசங்களுக்கும் விஜயம் செய்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து மேற்படி யோசனையை தயாரித்திருந்தது. வெள்ளியன்று நிறைவேற்றப்பட்ட இந்த யோசனை எதிர்வரும் 28ஆம் தேதியன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனிடம் கையளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்ற அந்த செய்தி, அதாவது வடமாகாண சபையின் சமஷ்டி யோசனைக்கு எதிராக போர்க்கொடி என்கின்ற தலைப்பில் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி அமைந்திருக்கின்றது. இறுதியாக வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது. முடியுமானால் சம்பந்தனை கைது செய்து காட்டுங்கள், புதிய பொலிஸ் மா அதிபருக்கு சவால் விடுத்தது பொது எதிரணி என்கின்ற தலைப்பில் அமைந்திருக்கின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் ஆர். சம்பந்தன் கடந்த ஏப்ரல் மாதம் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ராணுவ முகாம் ஒன்றுக்கு அத்துமீறி செல்ல முற்பட்டதோடு ராணுவ அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்துள்ளார். எனவே அவரை உடனடியாக கைது செய்து காட்ட வேண்டும் என புதிய பொலிஸ் மா அதிபரிடம் பொது எதிரணி சவால் விடுத்துள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஏற்றவாறு நியமனம் பெற்றுள்ள புதிய பொலிஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர பதவியேற்பு நிகழ்வில் தனது எதிர்கால செயல்பாடுகள் தொடர்பில் ஊடகங்கள் முன்னிலையில் தெரிவித்த கருத்துக்கள் உண்மையாயின் இதனை செய்து காட்ட வேண்டும் என்றும் எதிரணி குறிப்பிட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ராணுவ அதிகாரிகளால் மாவட்ட போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டு இதுவரை இது தொடர்பிலான எந்தவொரு விசாரணை நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை எனவும் பொது எதிரணி சுட்டிக்காட்டியது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பொரளை NM Perera கேந்திர நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே எதிரணியின் சார்பில் பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில மேற்கண்டவாறு தெரிவித்தார். இவ்வாறான நிலையில் புதிய பொலிஸ்மா அதிபர் தனது பதவியேற்கும் நிகழ்வில் இதற்கு முன்னர் எமது நாட்டின் எந்தவொரு பொலிஸ்மா அதிபரோ தெரிவிக்காத சில கருத்துக்களை தெரிவித்ததோடு தனது எதிர்கால செயல்பாடுகள் தொடர்பிலும் பல்வேறு கருத்துக்களையும் வீர வசனங்களையும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது, எனது செயல்பாடுகள் சட்ட ரீதியாக காணப்படும், அரசியல் ரீதியான எந்தவொரு அச்சுறுத்தல்களுக்கும் நான் அச்சப்பட போவதில்லை, நாட்டின் சட்ட திட்டங்களை உரியவாறு நிறைவேற்றுவேன் என்று பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அந்த வகையில் புதிய பொலிஸ்மா அதிபருக்கு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினை சேர்ந்த பாராளுமன்ற பிரதிநிதி என்ற ரீதியில் நான் சவால் ஒன்றை விடுக்கின்றேன். கடந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி நல்லாட்சி அரசாங்கத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமாகிய ஆர். சம்பந்தன் தனது கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வடக்கில் செயல்படும் அரசு சார்பற்ற அமைப்புகள் என்பனவற்றை ஒன்றிணைந்து கிளிநொச்சி மாவட்டத்தின் பரவிப்பாஞ்சான் என்ற பிரதேசத்தில் கஜபா படையணிக்கு சொந்தமான இராணுவ முகாம் ஒன்றுக்கு அத்துமீறி செல்ல முற்பட்டார்.
அங்கு கடமையில் இருந்த இராணுவ அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததோடு எமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் முகமாக அப்பிரதேசத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் இராணுவ அதிகாரிகளினால் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை இந்த சம்பவம் தொடர்பில் அரசாங்கத்தினால் எந்தவித விசாரணை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினரால் ஏதேனும் சிறு விடயங்கள் தவறுதலாக இடம்பெற்றாலும் எம்மீது கடுமையான சட்டங்கள் இந்த அரசாங்கத்தினால் பிரயோகிக்கப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட வடகிழக்கில் தொழிற்படும் அமைப்புகள் எமது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயல்பட்டால் எவ்வித சட்டங்களும் அவர்கள் தொடர்பில் பிரயோகிக்கப்படுவது இல்லை. எனவே புதிய பொலிஸ் மா அதிபருக்கு நாம் சவால் ஒன்றை முன்வைக்க விரும்புகின்றோம். அதாவது நீங்கள் ஊடகங்கள் முன்னிலையில் குறிப்பிட்ட கருத்துக்கள் உண்மையாயின் எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் சம்பந்தனை இவ்விடயம் தொடர்பில் விரைவாக கைது செய்து சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. வீரகேசரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி இதுதான். இன்றைய நாளில் கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கின்ற பிரதான தமிழ் பத்திரிகைகளுடைய பிரதான தலைப்பு செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரியினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். இலங்கை வந்தடைந்தார் ஸ்வீடன் வெளிவிவகார அமைச்சர் மார்கோட். மைத்திரி ரணில் மங்களவை சந்திப்பார், நாளை யாழ் விஜயம் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டு ஸ்வீடன் வெளிவிவகார அமைச்சர் மார்கோட் வால்ஸ்ட்ராம் நேற்று இலங்கை வந்தடைந்தார். வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரவின் அழைப்பினை ஏற்று ஸ்வீடன் வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வந்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் ஸ்வீடன் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர ஆகியோருடன் சந்திப்புகள் நடத்தவுள்ளதுடன் வடமாகாணத்திற்கும் விஜயம் செய்யவுள்ளார். அத்துடன் சபாநாயகர் கரு ஜெயசூரியவுடனும் அவர் பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. ஏனைய முன்பக்க செய்திகளாக புலிகளின் முன்னாள் தளபதி ராம் கடத்தல் என்கின்ற தலைப்பில் மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. புனர்வாழ்வு பெற்று விடுதலையாக்கிய புலிகளின் முன்னாள் அம்பாறை மாவட்ட தளபதி ராம் என்பவர் திருக்கோவில் தம்பிலுவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை இனம் தெரியாதவர்களினால் வேன் ஒன்றில் கடத்தி செல்லப்பட்டார். இது தொடர்பில் அவரது மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக திருக்கோவில் போலீசார் தெரிவித்தனர். விடுதலை புலிகளின் அம்பாறை மாவட்ட தளபதியாக இருந்து 2009ஆம் ஆண்டு இராணுவத்தினரால் திருகோணமலையில் வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் 2013ஆம் ஆண்டு விடுதலையானார். அதன் பின்னர் திருமணம் முடித்து திருக்கோவில் தம்பிலுவில் பிரதேசத்தில் வாடகை வீட்டில் வசித்து வருவதுடன் விவசாயம் செய்து கொண்டு வருகின்றார். இந்நிலையில் மனைவி மட்டக்களப்பிற்கு சென்ற நிலையில் தனிமையில் சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை இருந்தபோது காலை 8:30 மணியளவு அவரது வீட்டிற்கு நீல நிற வேன் ஒன்றில் வந்தவர்களால் அவர் கடத்தி செல்லப்பட்டார்.
இவ்வாறு அவரது மனைவி சுதாராணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதேபோன்று இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. வடக்கில் அதிகரித்து வரும் குற்றங்களின் பின்னணியை உடன் கண்டறியுங்கள், போலீஸ் மா அதிபருக்கு CV அவசர கடிதம் என்ற மற்றும் ஒரு முன்பக்க செய்தி காணப்படுகின்றது. வடமாகாணத்தில் குற்றச்செயல்கள் அதிகரித்து செல்கின்றன. இந்நிலையில் அதிகரிக்கும் இந்த குற்றச்செயல்களின் பின்னணியில் யார் இருக்கின்றனர் என்பதை உடனடியாக கண்டறிந்து அவற்றை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வடக்கு மாகாண முதலமைச்சர் CV Vigneswaran புதிய போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று ஏனைய முன்பக்க செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். வடக்கில் கைத்தொழிற்சாலைகளை மீள இயக்குதல், மீள்குடியேற்றம் குறித்த முக்கிய கூட்டங்கள் என்று ஒரு செய்தி. வடமாகாணத்தில் காணப்படும் பாரிய தொழிற்சாலைகளை மீள இயக்குதல் தொடர்பாக முக்கிய கூட்டம் ஒன்று இன்றைய தினம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் முற்பகல் 10:30 மணிக்கு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணிக்கு வடமாகாண முஸ்லிம்களின் மீள்குடியேற்றம், அதிலுள்ள பிரச்சினைகள், வாழ்வாதார மேம்பாடுகள் குறித்து விரிவாக ஆராயும் கூட்டம் ஒன்றும் நடைபெறவுள்ளது. வடக்கில் நீண்ட காலமாக இயங்காதிருக்கும் பாரிய கைத்தொழிற்சாலைகளான பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, ஆனையிறவு உப்பளம், காங்கேசந்துறை சீமேந்து உற்பத்தி நிலையம் ஆகிய மூன்றையும் மீள இயக்குவது குறித்து ஆராய்வதற்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் வணிகத்துறை கைத்தொழில் அமைச்சருமான ரிசாத் பதியுதீன் மற்றும் அதிகாரிகள் கிளிநொச்சி மற்றும் யாழ் மாவட்டங்களுக்கு செல்வதென தீர்மானிக்கப்பட்டிருந்தது என்றும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கின்றது. இவை வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகள். தொடர்ந்தும் நாங்கள் சிறிய விளம்பரங்களை எடுத்துக்கொண்டு ஏனைய முன்பக்க செய்திகளையும் பார்க்கலாம். சிறிய விளம்பரங்களை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் கொழும்பு பத்திரிகை செய்திகளூடாக. அந்த வகையில் வீரகேசரியினுடைய ஏனைய முன்பக்க செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். ரவுடித்தனத்தில் ஈடுபடும் மாணவர்கள் சிறை செல்லும் நிலை ஏற்படும், நீதிபதி இளஞ்செழியன் எச்சரிக்கை. யாழ் மாவட்டத்தில் ரவுடித்தனத்திலும் தெருச்சண்டித்தனத்திலும் ஈடுபடும் மாணவர்கள் சிறை தண்டனைக்கு உள்ளாக நேரிடும் என்று யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரவுடித்தனத்தில் ஈடுபடும் மாணவர்கள் உயர்கல்விக்காக பல்கலைக்கழகம் செல்ல முடியாத நிலை உருவாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரவுடித்தனம், தெருச்சண்டித்தனம் என்பனவற்றில் ஈடுபடும் பிள்ளைகளை கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் உடனடியாக செயல்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். போதை வஸ்து வழக்கொன்றில் மேல் நீதிமன்றத்தில் பிணை வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பான விசாரணையின் போது நீதிபதி இளஞ்செழியன் இந்த எச்சரிக்கையையும் பெற்றோருக்கான அறிவுறுத்தலையும் விடுத்துள்ளார் என்றும் அந்த செய்தியை தொடர்ந்தும் செல்கின்ற ஒரு நீண்ட செய்தியாக காணப்படுகின்றது. அதேபோன்று குற்றச்செயல்கள் அதிகமாக இடம்பெறுகின்ற பிரதேசங்கள், சமூக குற்றச்செயல்களின் மையங்கள் என்ற சந்தேகத்திற்குரிய இடங்களில் போலீஸ் சைக்கிள் ரோந்துகள் நடத்தப்பட வேண்டும். குறிப்பாக பாஷையூர் சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டரங்கு, புதிய செம்மணி வீதி, கல்வியங்காட்டு சந்தி, கோப்பாய் சந்தி, கொக்குவில் சந்தி, சுன்னாகம் சந்தி போன்ற இடங்களில் ரவுடிகள் அதிகமாக கூடுவதாக தகவல்கள் கசிந்துள்ளன.
இந்த இடங்களில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் கூடுபவர்கள் அனைவரையும் கைது செய்து நீதிமன்றில் ஆஜராக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றச் செயல்களில் சம்பந்தப்படுகின்ற காரணத்திற்காக கைது செய்யப்படும் எந்த ஒரு மாணவனுக்கும் நீதிமன்றத்தினால் பரிவு இரக்கம் காட்டப்பட மாட்டாது. எதிர்காலத்தில் பல்கலைக்கழகத்திற்கு கூட செல்ல முடியாத வகையில் சிறை தண்டனை தீர்ப்புகள் வழங்கப்படும். எனவே குற்றச் செயல்களில் ஈடுபடும் தமது பிள்ளைகளை சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் கண்காணித்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று சமஷ்டி மூலம் நாட்டை பிளவுபடுத்த ஒருபோதும் இடமளிக்க முடியாது என்று ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு இணைந்த தனி பிராந்தியம் அமைப்பதோ அல்லது சமஷ்டி என்ற கோட்பாடோ ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை. சமஷ்டி முறைமையின் மூலம் இனப்பிரச்சினைக்கான தீர்வும் எட்டப்பட முடியாது. மாறாக நாட்டில் பிரிவினைவாதமும் இனவாதமும் மட்டுமே உருவாகும். ஆகவே சமஷ்டி மூலம் நாட்டை பிளவுபடுத்த இடமளிக்க முடியாது என மக்கள் விடுதலை முன்னணி தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதாவது விஜித ஹேரத் இவ்வாறு தெரிவித்ததாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதாவது சமஷ்டி மூலம் நாட்டை பிளவுபடுத்த ஒருபோதும் இடமளிக்க முடியாது என்று அவர் தெரிவித்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று காட்டு தர்பார் நடத்த முடியாது என்று மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. லக்ஷ்மண் கிரியல் அவர்கள் தெரிவித்ததாக, கடந்த ஆட்சியாளர்களைப் போன்று காட்டு தர்பார் நடத்த முடியாது, நாட்டின் சட்டங்களின் பிரகாரமே குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்த சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல்ல 100க்கு 11 வீதமாக இருந்த வட் வரியை 15 வீதமாக்கப்பட்டது என்றும் கூறினார். அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் வெள்ளை வேன் அடக்குமுறைகள், ஊடகவியலாளர்கள் கொலைகள், கடத்தல்கள், ஊடக அடக்குமுறைகள் என நாட்டில் காட்டு தர்பாரே இடம்பெற்றது. நாட்டின் நீதித்துறை சட்டங்கள் மதிக்கப்படவில்லை. தமக்கு எதிரானவர்களுக்கும் ஆட்சியாளர்களின் தேவைக்கும் ஏற்ப தண்டனைகள் வழங்கப்பட்டன. அண்மையில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவே இது தொடர்பில் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அவரது கணவனை கொலை செய்த பிரதேச சபை தலைவரை அன்றைய பொதுச் செயலாளர் என்ற ரீதியில் சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேற்றிய போது அக்கடிதத்தை வாபஸ் பெறுமாறு அன்றைய தலைவர் தமக்கு உத்தரவிட்டதாக தெரிவித்தார். இதுபோன்று பல கசப்பான அனுபவங்களை சந்தித்ததாகவும் அவற்றை புத்தகமாக எழுதுவதாகவும் தெரிவித்திருந்தார். கடந்த மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி சட்டத்தை மதிக்காது இவ்வாறு சர்வாதிகாரமாகவே செயல்பட்டது. ஜனவரி 8ஆம் தேதி இதற்கு முடிவு கட்டப்பட்டது. நாட்டில் ஜனநாயகம், மக்கள் சுதந்திரம், பாதுகாப்பை உறுதிப்படுத்திய நல்லாட்சி ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஏற்படுத்தப்பட்டது. இன்று கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் மோசடிகள், திருட்டுக்கள் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அத்தோடு வெளிநாட்டு வங்கிகளில் சேமிக்கப்பட்டுள்ள கருப்பு பணம் தொடர்பாகவும் விசாரணைகள் நடைபெறுகின்றன. இவ்விசாரணைகள் சட்ட வரைவுக்குள்ளேயே நடைபெறுகின்றன.
வெளிநாடுகளில் உள்ள பணம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள அங்கிருப்பது கருப்பு பணம் என்பதை கண்டறிய வேண்டும். மோசடிகள் தொடர்பாக சாட்சியங்கள் வேண்டும். இதற்காக கடந்த ஆட்சியைப் போல சட்டத்தை மதிக்காது எதனையும் மேற்கொள்ள முடியாது என்றும் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று இறுதிச் செய்தியாக காணப்படுகின்றது வீரகேசரியில் ஈழத்தை அமைப்பேன் கருணாநிதியே தமிழின படுகொலைக்கு காரணம் என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி அமைந்திருக்கின்றது. இலங்கையில் தனி ஈழத்தை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை எமது கட்சி தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா தெரிவித்தார். திருச்சியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தனியீழம் எய்திடும் வகையில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இலங்கை தமிழர்கள் மீது போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை நிகழ்த்தியவர்கள் மீது சுதந்திரமான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். இலங்கை தமிழர்கள் முழு சுதந்திரம் மற்றும் சுயமரியாதையுடன் வாழ்ந்திடவும் தனி ஈழத்தை எய்திடும் வகையிலும் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும். திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான மத்திய ஆட்சி 2004ஆம் ஆண்டு முதல் மத்தியில் நடைபெற்று வந்தது. இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தும் போர்வையில் தமிழர்கள் மீதான அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. 2008ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் இலங்கை இராணுவத்தினர் 100 பேருக்கு ஹரியானா மாநிலத்தில் இந்திய ராணுவம் ரகசியமான முறையில் போர் பயிற்சி அளித்ததாகவும் அவர் தெரிவித்ததாக அந்த செய்திகளும் தொடர்ந்து நீண்ட ஒரு செய்தியாகத்தான் காணப்படுகின்றது. அத்துடன் தனியீழம் குறித்து இலங்கை வாழ் தமிழர்களிடமும் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து பிற நாடுகளில் வசிக்கும் தமிழர்களிடமும் பொது வாக்கெடுப்பு நடத்திட ஒரு தீர்மானத்தை இந்தியா கொண்டுவர வேண்டும் என்றும், இலங்கையில் நடைபெற்ற பொதுநலவாய உச்சி மாநாட்டை இந்தியா முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என்றும், இனப்படுகொலை செய்தவர்கள் மீது சர்வதேச விசாரணை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் குழு மூலம் இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு தீர்மானங்கள் சட்டமன்றத்தில் என்னால் முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றும் அந்த செய்தி காணப்படுகின்றது. இவ்வாறு ஜெயலலிதா தெரிவித்ததாக அந்த செய்தி ஈழத்தை அமைப்பேன் கருணாநிதியே தமிழின படுகொலைக்கு காரணம் என்கின்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இவை வீரகேசரியினுடைய முன்பக்க செய்தி. தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ் மிரரின் முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். சம்பந்தன் மன்னிப்பு கோர வேண்டும், ஜாதிக ஹெல உறுமய வலியுறுத்தல் என்ற ஒரு செய்தி. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சம்பந்தன் ராணுவ அதிகாரிகளிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ராணுவ ஜாதிக ஹெல உறுமய வலியுறுத்தியுள்ளது. அதாவது பரவிப்பாஞ்சான் ராணுவ முகாமுக்கு சம்பந்தன் உள்ளிட்ட குழுவினர் அத்துமீறி நுழைந்ததன் காரணமாக அவர் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜாதிக ஹெல உறுமய கட்சி வலியுறுத்தியுள்ளதாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று வடக்கு கிழக்கு இணைப்புக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை முறைமையினால் முஸ்லிம்கள் பாதகமான விளைவுகளையே எதிர்கொண்டனர். அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற தேசிய காங்கிரசின் 125வது பேராளர் மாநாட்டின் போது புதிய அரசியல் அமைப்பில் வடக்கையும் கிழக்கையும் இணைக்கும் யோசனைக்கு தேசிய காங்கிரஸ் தனது எதிர்ப்பை வெளிக்காட்டியதுடன் இந்த இணைப்புக்கு எதிரான தீர்மானம் ஒன்றையும் நிறைவேற்றியதாகவும் அந்த செய்தி ALM Athaullah தலைமை தாங்கியிருந்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று ஏனைய முன்பக்க செய்திகளாக வடமாகாண சபையால் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்வு முன்மொழிவை ஒருபோதும் அலட்சியப்படுத்தப் போவதில்லை என்று தெரிவித்துள்ள ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு இது விடயத்தில் பொதுமக்கள் பயப்பட தேவையில்லை என்ற தலைப்பில் அந்த செய்தி அச்சம் வேண்டாம் என்கின்ற தலைப்பில் காணப்படுகின்றது. அதேபோன்று பல்வேறு விதமான ஒரு வடமாகாண சபையினுடைய சமஷ்டி யோசனைக்கு வந்து தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பிரிவினை அதிகரிக்கும் என்று விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்ததாக ஒரு செய்தி. அதேபோன்று அரசாங்கம் வந்து அவதானிக்கும் என்று கிழக்கு மாகாண முதல்வர் நசீர் கபீர் ஹாசிம் அவர்கள் தெரிவித்ததாக ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. வடமாகாண சபையால் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்வு முன்மொழிவு தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தற்போதைக்கு அறிவிக்க முடியாது என்று அமைச்சர் கபீர் ஹாசிம் தெரிவித்ததாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று வடக்கு கிழக்கில் 65,000 வீட்டு திட்டத்தை நியாயப்படுத்துகிறது அமைச்சு என்று மற்றும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அமைக்கப்படவுள்ள 65,000 வீடுகளை கொண்ட வீட்டு திட்டத்தை அமைப்பதற்கான நிறுவனத்தை தெரிவு செய்வதில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் அவ்வீட்டு திட்டத்தில் முறைகேடுகள் இடம்பெறவில்லை என சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு புனர்வாழ்வளிப்பு அமைச்சர் DM Swaminathan அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தியும் அமைந்திருக்கின்றது. அதேபோன்று ரேஸ் ஓடிய 18 பேர் சிக்கினர் என்று மற்றும் ஒரு செய்தி. பிலியந்தலை கெஸ்பேவ பிரதான வீதியில் பயங்கரமான முறையில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய 18 பேரை 18 மோட்டார் சைக்கிள்களுடன் போலீசார் கைது செய்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன என்கின்றார் ருவான் விஜயவர்தன என்ற ஒரு செய்தியும் அமைந்திருக்கின்றது. நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை, ஆயுதங்கள் வைத்திருப்போர் தற்போது அவ்வாயுதங்களை ஒப்படைத்து வருகின்றனர் என்று அவர் தெரிவித்ததாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று ரூபா 14 கோடி பெறுமதியான கச்சைகளை திருடியவர் கச்சிதமாக சிக்கினான் என்று ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. 14 கோடி ரூபாய் பெறுமதியான மகளிர் உள்ளாடைகளை திருடினார் என்ற குற்றச்சாட்டில் அனுராதபுரம் கிதோகம குடா நெலும பிரதேசத்தில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்ததாக அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று வட்வரி அதிகரிப்பால் மக்களுக்கு பாதகம் என்று மற்றும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. 15% வட்வரி அதிகரிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் மே 2ஆம் திகதி முன்வைக்கப்படவுள்ள பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியின் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்ததாகவும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதேபோன்று ஏனைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. ஒரு வருட பூர்த்தியின் பின் புதிய அரசின் கணக்குகள் ஆய்வு என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஊழல் மோசடி தொடர்பிலான கணக்காய்வுகள் பற்றிய பெருமளவு முறைப்பாடுகளுக்கான விசாரணைகள் தற்போது முடிவடைந்துள்ளதாகவும் அது தொடர்பிலான கோவைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறிய அரச கணக்காளர் நாயகம் காமினி விஜயசிங்க, புதிய அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியானதும் அதன் கணக்கு அறிக்கைகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் எனவும் கூறியதாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. தொடர்ந்தும் தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் இறுதிச் செய்தியாக காணப்படுகின்றது. தாஜுதீன் கொலை விவகாரம் போலீஸ் உயர் அதிகாரிகள் அறுவரிடம் விசாரணை என்று ஒரு செய்தி. பிரபல ரக்பி விளையாட்டு வீரர் வசீம் தாஜுதீனின் கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீஸ் உயர் அதிகாரிகள் அறுவரிடம் விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றும் அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. இவை தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகள். இறுதியாக நாங்கள் தினகரனின் முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையில் மீன் ஏற்றுமதி தடை நீங்கியது போன்று GSP சலுகையும் மீளப்பெறப்படும், சர்வதேசம் எதிர்பார்க்கும் ஜனநாயகம் உறுதிப்படுத்தப்படும் என்று பிரதமர் அவர்கள் தெரிவித்ததாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோன்று இன்று இரண்டாம் தவணை பாடசாலைக்காக இன்று அநேகமான பாடசாலைகள் திறக்கின்ற செய்தியும் இங்கே காணப்படுகின்றது. இரண்டாம் தவணைக்கு பாடசாலைகள் திறப்பு என்கின்ற தலைப்பில். அதேபோன்று வடமாகாண சபையின் அரசியல் வரைவுக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆதரவளிக்காது, முஸ்லிம்களின் அபிலாஷைகளை உள்வாங்காதது கவலைக்குரியது என்று ரிசாத் பதியுதீன் அவர்கள் தெரிவித்ததாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோன்று புதிய மக்களுக்கு தேவைப்படுவது புதிய அரசாங்கம் அல்ல, பிரச்சனைகளுக்கான தீர்வே என்று ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அதேபோன்று ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாக இங்கே காணப்படுகின்றது. தொடர்ந்து இன்றைய கொழும்பு பத்திரிகைகள் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நாங்களும் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.